வணக்கம், நான் சித்த ஆயுர்வேத வைத்தியர் தினேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் கழுத்து நோவு, கழுத்து வலி வருவதற்கான காரணங்கள் என்னென்ன, அதுக்கடுத்ததாக எங்களுடைய சித்த ஆயுர்வேத சிகிச்சை நிலையத்தில் என்ன மாதிரியான சிகிச்சைகள் நாங்கள் அதுக்கு கொடுக்குறோம்ன்றதை பற்றி பார்க்க போகிறோம். கழுத்து வலி வாரத்துக்கு முன்னால் என்னென்ன கட்டமைப்புகளில் கழுத்தில் நோவு வரலாம்னு சொன்னால், ஒன்று கழுத்து எலும்புகள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வரலாம். அதுக்கடுத்தது கழுத்து எலும்பு முள்ளந்தண்டு எலும்புகளுக்கு இடையில் காணப்படுகின்ற டிஸ்கில் வார பிரச்சனையால் கழுத்தில் நோவு வரலாம். அந்த எலும்பு மற்றும் டிஸ்க் பிரச்சனைகளில் அல்ல ஏதாவது நரம்புகள் நசிவுபட்டா நர்வ் கம்ப்ரெஷன்ஸ் இருந்துன்னு சொன்னால் கழுத்தில் நோவு வரலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுத்தை சுற்றி வர சப்போர்ட் பண்ணுகின்ற மசில்ஸ் அண்ட் லிகமெண்ட்ஸ் அதில் ஏதாவது பிரச்சனை வந்துன்னு சொன்னால் கழுத்து வலி வரலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுத்தில் இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது தொண்டை பகுதி, மூக்கு பகுதி, காது போன்ற இடங்கள்ல ஏதாவது நோவுக்குரிய ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அதன் காரணமாக கழுத்தில் பெயின் உங்களுக்கு தெரியலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தலை, மூளையை உறைகள், மெனிஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க, இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு கழுத்தில் நோவு இருக்கலாம். ரைட். அது தவிர இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், யோசனைகள்லையும் கழுத்தில் வலி வரலாம். இப்போ கழுத்து வலி வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கழுத்தை வலது பக்கம் இடது பக்கம் திருப்பி இயலாது, குனிஞ்சு நிமிர இயலாது போன்ற பிரச்சனைகள் வந்து கொமனாக மக்கள் சொல்லிட்டு வருவாங்க. இதில் கொமனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு உதாரணங்களாக பார்ப்போம். இந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ், அதாவது ரோட்டில் ஏதாவது விபத்துக்களில் கழுத்து பாதிக்கப்படுறது. இது மைல்டாக சின்ன ஒரு பிரச்சனையிலிருந்து எமர்ஜென்சி கேஸ் வரைக்கும் போகும். சின்னனா அடிபட்டு நோவு உள்ளாக்கள் எங்களுடைய சிகிச்சை நிலையங்களில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு போவாங்க. எமர்ஜென்சியாக, அதாவது பாரதூரமான அடி, எலும்பு கழுத்தில் முறிவு இருக்குது, பெரிய நரம்பு நசிவு இருக்குது, டிஸ்கில் பிரச்சனை வந்துட்டு போன்ற பெரிய கேஸுகள் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி கேஸுகள் வந்து அதாவது எமர்ஜென்சியாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஆங்கில வைத்தியசாலைகளுக்கு அவங்க போயிடுவாங்க. அவங்கள பற்றி நாங்கள் இங்கே கதைக்க தேவையில்லை. ரைட். அப்போ இந்த நார்மலாக அடிபட்டு இருக்கிற கேஸுகள் இதில் என்ன நடக்குது? நார்மலாக அடிபடும் போது கழுத்து சார்ந்த தசைகள் மற்றும் அதோடு சேர்ந்த சவ்வுகளில் நோவு வரப்போகுது. கழுத்தை திருப்புறது கஷ்டம் இருக்க போகுது. நாங்கள் தேவைப்பட்டால் என்ன செய்யலாம், கழுத்தெலும்புகளில் ஏதாவது வெடிப்புகள் இருந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இந்த போஸ்டர் மெயின்டைன் பண்ணுறதுல வர பிரச்சனை, கழுத்தை நேராக வச்சிருக்கிறதுக்கு தவறுறதால வார கழுத்து நோய். இது யாருக்கு வரும்னு சொன்னால் ரெண்டு தலையணை வச்சு கழுத்தை நன்றாக வளைச்சி நின்று கொள்கிறார்கள். அதுக்கடுத்தது படுத்திருந்து கொண்டு ஃபோன் பார்க்கிறார்கள், படுத்திருந்து கொண்டு புத்தகம் வாசிக்கிறார்கள் போன்றார்களுக்கு இந்த கழுத்து நோய் படிப்படியாக வந்து கழுத்து திருப்பிடாத அளவுக்கு வரும். அவங்களுக்கு எங்களுடைய சிகிச்சையோட அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அட்வைஸ் வந்து கொடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஹெல்மெட் போட்டுட்டு நீண்ட தூரம் நம்ம மோட்டார் பைக்கில் ட்ராவல் பண்ணுறாங்களுக்கு இந்த ஹெல்மெட் பாரம் காரணமாக அதனுடைய மசில்ஸ்களுக்கு ஓவரான ஒரு வேலை கிடைக்க போகுது கழுத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அப்போ அதன் மூலமாக கழுத்தில் நோய் வரலாம். கழுத்தில் விறகு சாரி, கழுத்தில் தலையில் விறகு குடம் போன்றதை வச்சு சுமக்கிறார்கள். இப்போ இப்பத்திய காலகட்டத்தில் கொஞ்சம் ரேர் தான், ஆனாலும் வந்து அப்படி பாரம் சுமக்கிறார்கள், மூட்டை தூக்குறார்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். கழுத்தில் அவங்களுடைய வேலை காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதல் கொமனாக பாதிக்கப்படுறது இந்த தசைகள், அடுத்தது இந்த சவ்வுகள். கூடுதலாக இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் அந்த டிஸ்கும் பாதிக்கப்படும். ஒவ்வொரு முள்ளந்தண்டு எலும்புகளுக்கும் இடையில இருக்கிற அந்த டிஸ்க், அதாவது முள்ளந்தண்டென்புடை வட்டத்தட்டு வந்து சொல்வார்கள் நினைக்கிறேன் தமிழில் டிஸ்கில். இப்போ இந்த டிஸ்க் வந்து நசிவுபட்டு டிஸ்கில் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் ஹெர்னியேஷன் அப்படி அது வருமாக இருந்தால் இந்த கழுத்து நோவோட சேர்ந்து அடிஷனலாக சில சில பிரச்சனைகள் தெரியும். எப்படின்னு சொன்னால் அந்த எந்த டிஸ்க் பாதிக்கப்படுவதோ, எந்த டிஸ்க் வந்து அமர்த்தப்படுவதோ, அந்த டிஸ்க் வந்து அதோட சம்பந்தப்பட்ட ஒரு நரம்பை தாக்க போகுது. அந்த நரம்புக்கு ஏற்ற மாதிரி கைகளில் உரைப்புகள், கை உழைவு போன்ற பிரச்சனைகள் அந்த கழுத்து வலியோடு சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணி கொண்டு வருவார்கள். அப்படி வரும்போது நிச்சயமாக நரம்பு சம்பந்தமான ஒரு நசிவோ பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி நாங்கள் கெஸ் பண்ணலாம். இப்போ ஏன் இந்த கைகளில் உழைவு கை உரைப்போட வராங்கன்னு சொன்னால் கழுத்துல இருந்து வருகின்ற நரம்புகள் எல்லாமே அநேகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகளுக்கு சப்ளை பண்ணுற நரம்புகளாக இருக்கும். ஆகவே கழுத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அது நரம்புகளில் பிரச்சனை வந்துட்டுன்னு சொன்னால் கைகளில் உரைப்பு, உழைவு, கையை தூக்குறது கஷ்டம் போன்ற பிரச்சனைகளும் அந்த பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி தெரியும். ரைட், இப்போ இவ்வளவும் இந்த ஸ்ட்ரக்சர்ஸோட சம்மந்தப்பட்டு வருகின்ற பிரச்சனைகள், கழுத்தினுடைய அமைப்புகளோட சம்மந்தம். அது தவிர மிக முக்கியமானது கழுத்தெலும்புகளில் வார தேய்மானம், கழுத்து தேய்மானம். அதுவும் நரம்பு நசிவுகளையும் கழுத்து நோவையும் கொண்டு வரும். இது வந்து ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலும்பு தேய்மானம் வயசாகிறதாலையும் வரலாம், அல்லது வந்து கழுத்து அடிக்கடி அசைக்கிற ஏதாவது வேலைகள் செய்யக்குள்ள அதன் மூலமாகவும் அந்த கழுத்தில் நெட்டி உடைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு எத்தனையோ தடவை நெட்டி முறிப்பாங்க. அப்போ இதுகளால் என்ன செய்ய முடியும்னா அங்கே உள்ள தேய்மானங்கள் உருவாகி அதன் மூலமாக அந்த நரம்புகள்லையும் கழுத்துலையும் வெளிவரலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தவிர ரொமட்டோயிட் ஆர்த்ரைட்டிஸ்லையும் உங்களுக்கு இந்த கழுத்தில் பெயின் திருப்புறது கஷ்டம் வரலாம். இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நார்மலான கழுத்து பிடிப்பை விட வலி வந்து கூடுதலாக இருக்கும். மாதக்கணக்கில் கழுத்து திருப்பு இல்லாமல் இருக்கிறாக்களும் இருக்குது. இப்போ மாதக்கணக்கில் கழுத்து திருப்பு இல்லாமல் இருக்கும்போது நடக்கும்னு சொன்னால் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டிருந்த மசில்ஸுகள், லிகமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டிஃப் ஆயிரும். ஆகவே அது இன்னும் வேதனையை கொடுக்கும். ரைட், அப்போ இது ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். அடுத்தது ரொமட்டோயிட் ஆர்த்ரைட்டிஸ். அது தவிர பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் போன்ற மெடிக்கல் கண்டிஷன்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு கழுத்தில் நோவு இருக்கும். அது தவிர கழுத்தோட சேர்ந்த நிணநீர் முடிச்சுக்கள், ஏதாவது கிருமி தொற்றுக்கள் எங்களோட உடம்புல இருக்குமாக இருந்தால் நிணநீர் முடிச்சுக்கள் வந்து வீங்கும். அதுவும் வந்து தலை மற்றும் இந்த செஸ்ட்டுக்கு மேலே உள்ள பகுதிகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கும்னா இங்கே வந்து நிணநீர் முடிச்சுக்கள் வீங்கி இருக்கும். அதோடு சேர்ந்து வலி, கழுத்து திருப்பில்லாத நிலைமை ஏற்படலாம். அதுக்கு அடுத்தது தொண்டை நினைக்கணும் சொன்ன தொண்டை காது பகுதிகளில் ஏதாவது பிரச்சனைகள் பெயின்கள் இருக்கும்னு சொன்னாலும் அதில் உள்ள பிரச்சனையும் இதில் காட்டும். அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது, இது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி கண்டிஷன், இந்த மெனிஞ்சைட்டிஸ்னு சொல்லுவாங்க. ஏதாவது மூளை தொற்று ஏற்பட்டு உங்களுக்கு மூளை உறைகளில் ஏதாவது தாபிதம், அது கிருமி தொற்றால் வரலாம், வேறு ஏதாவது கண்டிஷன்ஸால் வரலாம். அதில் இன்ஃப்ளமேஷன் வருமாக இருந்தால் கழுத்தில் சிவியரான பெயின் இருக்கும். அது மெடிக்கல் எமர்ஜென்சி, அதை கண்டு உடனடியாக சிகிச்சை செய்ய வேண்டும். அதை விட இந்த ஸ்ட்ரெஸ் கண்டிஷன்ஸ், சரியாக யோசிக்கிறார்கள், சரியான மூளைக்கு வேலை கொடுத்து என்னத்தையோ எந்த நேரமும் யோசிச்சுக்கொண்டு ஒரு இறுக்கத்தில் இருக்கிறார்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த பிடரி பக்கங்கள்லேருந்து கழுத்து முழுக்க ஒரு வலி இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. கழுத்து வலி அதில் தெரியும். அவை இவர்களுக்கும் வந்து நார்மலாக எங்களுடைய சிகிச்சை முறைகளோடு சேர்த்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுறதுக்குரிய வழிகளை காட்டி கொடுத்தா அது யோசனமாக இருக்கும். ரைட். இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சி அல்லாத இந்த கழுத்து வலி பிரச்சனைகள் எங்களுடைய சிகிச்சை நிலையத்துக்கு வரும்போது எங்களுடைய தெரப்பியூட்டிக் ஆயில் மசாஜ் மற்றும் உள்ளுக்குள்ளே கொடுக்குற இன்டர்னல் மெடிசன்ஸ் மூலமாக சிம்பிளாக இந்த பிரச்சனைகளை மாற்றி விட்டுறலாம். ஈவன் எம்ஆர்ஐ எடுத்து செக் பண்ணணும், எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்கிற கண்டிஷன்ஸை கூடி நாங்கள் எங்களுக்கு சிகிச்சை நிலையத்தில் ஹேண்டில் பண்ணியிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு பார்க்க தெரியும் இதை என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும். ஈவன் அங்கே எம்ஆர்ஐ கட்டாயம் எடுக்க வேணும்னு சொல்லும் பட்சத்தில் நாங்கள் அங்கே அனுப்பி விட்டுருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய சிகிச்சை முறையிலேயே மாற்றிக்கொள்ளலாம். சரியோ? அதாவது கொமனாக அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் எதுவும் இருக்குமாக இருந்தால், நர்வ் கம்ப்ரஷன்ஸ் இருக்குமாக இருந்தால் கட்டாயம் அதை பார்க்கறதுக்காக மருத்துவர்கள் எம்ஆர்ஐ எடுத்து சொல்லுவார்கள். அதை வரை சில பேர் என்னத்துக்கு வருவாங்கன்னு சொன்னால் எம்ஆர்ஐ வரைக்கும் ஆங்கில மருத்துவத்தை எடுத்துக்கொண்டிருப்பாங்க. எம்ஆர்ஐ எடுக்கணும், எடுத்துட்டு பார்த்துட்டு தேவையான சர்ஜரி பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதை வந்துட்டுன்னு சொன்னால் பயத்தில் அங்கே போக மாட்டாங்க. உடனே ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு வருவாங்க. இப்போ எங்களுடைய சிகிச்சை நிலையத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் அது உண்மையிலேயே கட்டாயம் எம்ஆர்ஐ எடுக்க தேவை இருக்கா, இல்லாட்டி எங்களுடைய ட்ரெடிஷனல் மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்றதை முடிவு பண்ணி நாங்கள் சிகிச்சை செய்வோம். அதுக்கப்புறம் இல்லை அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுன்னு சொன்னால் நாங்களே அவங்கள தேவை பண்ணி விடுவோம். இது சரி வராது, அங்கே ஆயுர்வேதத்துக்கெல்லாம் போக தேவையில்லை, நீங்கள் இங்கே தான் செய்யணும்னு சொல்லி சொல்லிவிடுவோம். எங்கள்கிட்ட வார இந்த எம்ஆர்ஐ எடுக்கிற கேஸுகள்லாம் 100க்கு கிட்டத்தட்ட 100% சக்ஸஸாக நாங்கள் மாற்றி அனுப்பியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கழுத்து வலி சம்பந்தமாக ஏதாவது ஆலோசனைகள் வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தொடர்பு விளக்கம் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியும். நன்றி.